மஸ்ஜித் சேவை குழுவின் ஓர் அவசர அறிவிப்பு. கண்ணியமிகு மஸ்ஜித் நிர்வாகிகள் மற்றும் சங்கைமிகு இமாம்களுக்கு ஜும்மா அறிவிப்பு செய்ய பணிவான வேண்டுகோள். மிக முக்கிய ஜும்மா அறிவிப்பு. முதலாவது, ஆரோக்கியமான நிலையில் இருக்கும் பொழுது முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு அடையாள அட்டை விண்ணப்பித்து பெற்று வைத்துக் கொள்ளவும். காரணம், நோய் வந்த பிறகு காப்பீட்டு அடையாள அட்டை வாங்கினாலும் அது உடனடியாக செல்லாது. இரண்டாவது, முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் அது செயல்பாட்டில் உள்ளதா என்பதை அருகாமையில் உள்ள இ சேவை மையங்களில் உறுதிப்படுத்திக் கொள்ளவும். காரணம், பல அட்டைகள் செயல்பாட்டில் இல்லை. மூன்றாவது, ரேஷன் கார்டில் உள்ள பெயர்களையும் முதலமைச்சர் காப்பீடு அடையாள அட்டையில் உள்ள பெயர்களையும் சரியாக உள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ளவும். நான்காவது, குறைந்த செலவில் அல்லது இலவசமாகவோ மருத்துவ அறுவை சிகிச்சை மஸ்ஜிது சேவை குழுவின் மூலம் பெற விரும்புகிறவர்கள் கட்டாயமாக மஸ்ஜித் தலைவரின் கையொப்பமிட்ட MSK விண்ணப்பத்துடன் மட்டும் எங்களை அணுகவும். அன்புடன், அலங்கியம் சையது இப்ராஹிம். மேலும் விவரங்களுக்கு 9842725780 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.